Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதி நிதியமைச்சு வெளியிட்ட தகவல். வாக்காளர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தமிழர் பகுதியில் தொடரும் நில ஆக்கிரமிப்பு, பௌத்த பிக்குவால் ஏற்பட்டுள்ள குழப்பம். சிறைச்சாலைகளில் குவியும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியான காரணம். வெளிநாட்டில் இருந்து வந்த உத்தரவு, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு. கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம், இருவர் கைது. பாதசாரி மீது மோதிய ஜீப் வாகனம், ஒருவர் பரிதாப உயிரிழப்பு. யாழில் பரபரப்பு, இளைஞனை வாளால் வெட்டி சித்திரவதை செய்த கும்பல். காலியில் சில பகுதிகளில் பதினெட்டு மணி நேரம் நீர்வெட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தல் ஆணையாளரின் கோரிக்கைக்கு அமைய எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான நிதியை வழங்க திறைசேரி தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதற்காக கடந்த வரவு செலவு திட்டத்தில் தேர்தல் செலவுகளுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பணப்புழக்கத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் நிதியை வழங்க ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்குச்சீட்டு அச்சிடுதல், பாதுகாப்பு, எரிபொருள் மற்றும் வாக்குப்பட்டிகள் போன்ற அவசர தேவைகளுக்காக எண்பது கோடி ரூபாய் செலவாகும் என தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் மதிப்பிட்டுள்ளது. அதனை வழங்க திறைசேரி தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க உள்ளோருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க முடியாது போகுமென்ற அச்சத்தை கொண்டுள்ள வாக்காளர்கள் பிறிதொரு வாக்கெடுப்பு நிலையம் ஒன்றில் வாக்களிப்பதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை அனைத்து மாவட்டங்களினதும் தெரிவத்தாட்சி அலுவலர் அல்லது மாவட்ட தேர்தல்கள் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த விண்ணப்பங்களை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதிக்கு முன்னர் தேர்தல்கள் ஆணைக்குழு, தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகம், சரணமாவத்தை ராஜகிரிய எனும் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை விண்ணப்பதாரி தாம் வசிக்கின்ற பிரதேசத்தின் கிராம அலுவலர் மூலம் விண்ணப்பத்திரத்தை சான்றுபடுத்த வேண்டும் என்பதுடன் கிராம அலுவலரின் சான்றுபடுத்தல் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை இலந்தைக்குளம் பகுதியில் பொது மக்களுக்கு சொந்தமான வயல் காணிகளை அப்பகுதியில் உள்ள விகாரையின் விகாராதிபதி துப்புரவு செய்வதால் அப்பகுதியில் பதற்ற நிலை எழுந்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குச்சவெளி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இலந்தைக்குளம் ஐந்தாம் கட்டை பகுதியில் உள்ள விகாரையின் விகாராதிபதி குச்சவெளியான் குளத்துக்கு பொதுமக்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்களை ஜேசிபி இயந்திரம் மூலம் துப்புரவு செய்து வருவதாகவும் அப்பகுதியில் உள்ள காணி உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் குச்சவெளி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் ஜனாதிபதி செயலகத்துக்கு அறிவித்துள்ளதாக குச்சவெளி பிரதேசத்திற்கு பொறுப்பான அரசியல்வாதியொருவர் தெரிவித்துள்ளார். குறித்த காணிகள் துப்புரவு செய்யப்படுவதை வயலுக்கு சென்ற விவசாயிகளினால் அவதானிக்கப்பட்டு மக்களுக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து நேற்றைய தினம் குச்சவெளி பிரதேச செயலாளரின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து குறித்த நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இலந்தைக்குளம் பகுதியில் காலகாலமாக வாழ்ந்து வந்த மக்கள் யுத்தத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மற்றும் அதனை அண்டிய காலப்பகுதிகளில் இடம்பெயர்ந்திருந்ததாகவும் அப்பகுதியில் மீள குடியமர்த்துவதற்கான கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நீண்ட காலமாக முன்வைத்து வருவதாகவும் இந்நிலையில் தமது நிலங்களை ஆக்கிரமிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் பௌத்த பிக்குகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியில் மக்கள் வாழ்ந்ததற்கான பிறப்பு அத்தாட்சி பத்திரம், இறப்பு அத்தாட்சி பத்திரம், காணி ஆவணங்கள் உட்பட உடைந்த பாடசாலை கட்டிடம் மற்றும் அரச கட்டிடங்களும் இன்னும் ஆதாரங்களாக காணப்படுவதாகவும் வயல் வரம்புகளும் இன்னும் அழியாமல் காணப்படுவதாகவும் மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிறையில் உள்ள ஓய்வு பெற்ற மேஜர் அஜித் பிரசன்னவின் நலனை விசாரிப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஜித் பிரசன்னவின் உடல்நிலை தற்போது மிகவும் மோசமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக அண்மைய நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான உதய கம்மன்பில, சரத் வீரசேகர, கனக ஹேரத், ரோகித அபேகுணவர்தன, மஹிந்தானந்த அலுத்கமகே, சம்பத் அத்துகோரல, மொஹான் சில்வா மற்றும் ரமேஷ் பத்திரன் ஆகியோர் அவரை சந்தித்துள்ளனர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அஜித் பிரசன்னவுக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து உயர் நீதிமன்றம் கடந்த ஆண்டு தீர்ப்பளித்திருந்தது. அவரது குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் நான்கு வருட கடூழிய சிறை தண்டனையும் மூன்று லட்சம் அபராத தொகையும் அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. முன்னதாக பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் கடற்படை அதிகாரிகளுக்கு எதிரான வழக்கில் அஜித் பிரசன்ன மற்றும் இரண்டு கடற்படை புலனாய்வு அதிகாரிகள் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி சாட்சிகளை மிரட்டியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிளின்ட்லாக் ரக துப்பாக்கி மற்றும் வெற்று தோட்டாக்களுடன் மித்தனிய பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஜூலம்பிட்டிய கல்போத்தைய பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடையர் எனவும் தெளி போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் மறைந்திருக்கும் மித்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த இருபத்தோராம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தொன்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான பிரபாத் இந்திகா காயமடைந்து எம்பிலிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு வார்ட் பிளேஸ் பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்றுக்குள் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கிராண்ட்பாஸ் சமகி மாவத்தை பிரதேசத்தில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தைந்து மற்றும் நாற்பத்தெட்டு வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் கொனவில மற்றும் கிராண்ட்பாஸ் பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து முப்பது கிராம் இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பு வார்ட் பிளேஸ் பகுதியில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்குள் இருந்து கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்த நிலையில் ஆணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. கொலைக்காரன் காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நெட்டம்புவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாதசாரியொருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து நெட்டம்புவ திகாரிய பகுதியில் இன்று சனிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கலங்கடிகேன பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஜீப் வாகனம் ஒன்று வீதியில் பயணித்து பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது படுகாயமடைந்த பாதசாரி வத்துப்பெட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஜீப் வாகனத்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெட்டம்புவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இளைஞன் ஒருவனை கடத்தி சென்ற கும்பல் வாளால் வெட்டி சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் இருந்து காதலியை பார்ப்பதற்காக யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதிக்கு இளைஞர் ஒருவர் வந்துள்ளார்.
இதன்போது அங்கு கூடிய இனம் தெரியாத நபர்கள் இளைஞனை முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று தலைமுடியை வெட்டி வாளால் உடலில் வெட்டி சித்திரவதை செய்துள்ளனர். இதன் பின்னர் குறித்த இளைஞனை உடுவில் பகுதியில் உள்ள வீதியொன்றில் போட்டுவிட்டு குறித்த கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. பூநகரி கிராஞ்சியைச் சேர்ந்த பிரதீபன் வினுஜன் என்ற இளைஞரே படுகாயமடைந்துள்ளதுடன் காவல்துறையினருக்கு நடந்த சம்பவத்தை தெரிவித்துவிட்டு மயக்கமடைந்துள்ளார். படுகாயமடைந்த இளைஞனை நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலியில் சில பகுதிகளில் பதினெட்டு மணி நேர நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. திருத்தப் பணிகள் காரணமாக நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை இரண்டு மணி வரை நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. அந்த வகையில் போபே, பொத்தல, கபுகவல, ரத்கம மற்றும் பூசா ஆகிய பகுதிகளில் இவ்வாறு நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.